இதனுடைய கூலி மருமயில தந்துるான்ல கலப்பட நீ கேட்டல கொடுக்கலல அதனுடைய கூலி மறுமையில வாங்கி எந்த என்ன الله நீக்குகிறான் நீக்குகிறது الله கேட்கப்பட்ட எதையும் உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் அவன் கரம் கீழே விழும்போது الله கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் மம்மா தம்படதிரு கேட்டியா

இன்னும் உட்கார வைப்பா ரா அந்த ரமி சொன்னால் அல்லாஹ விடத்திலே மன்னிப்பை கேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறார் ஒரு சிறு சமாளதை கும்மிதனாரா நீங்கள் மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மலையை புழிய வைப்பான் தினம் கும்பி அம்மா உபமாரி குடான்னு சொல்லுகிறது நீ தவா செய்து வா அதுதான் உனக்கு வேணுங்கிறது வேணும்தான் அல்லாஹவிடத்தில் நின்னு அழுது பாவம் மன்னிப்பை கேட்டு இனிமேல் தொடமாட்டேன்னு அல்லா உயிரே போடாலும் பரவாயில்ல அல்லா நீ கொடு நான் என்று அல்லாவின் கணக்கை நம்பிக்கை வைத்து மன்னிப்பை தேடினால் அல்லா சொல்றான் ஒய் உங்களுக்கு உதவி செய்கிறேன்